என்னப்பா இது? இவரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
அவரைதான் ஒரு திருமணம் செய்து கொள்ள நான் செய்தேன் மாப்பிள்ளை.
அப்பா அப்பா, அவர் முகத்தை பாருங்கப்பா, அவர் முகத்தை பாருங்கப்பா.
என்னடி அவன் முகத்துக்கு குறைவு?
அப்பா, இந்த தொழிலை பிடித்தவரை அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். என்னால் முடியாதுப்பா.
முடியாதா?
அவர்
வாங்க, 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 வா.
ஐயோ,
ஏன் என்ன உன்னை பார்த்துக்கலாம்? நான் இருக்கிறத பார்த்துக்கல மாப்பிள்ளை. வா. ஏய், அது பாடி சிரிக்கி மாப்பிள்ளை கோச்சிட்டு போனா நான் எங்க போய் மாப்பிள்ளை தேடுவேன்? மாப்பிள்ளை ஐயா, நீங்க வந்து போடாதீங்க. ஓ ஐயா, அது ஐயா, என்ன சந்தேகம் உனக்கு?
என்ன வாந்தி எடுக்கிறா? ஐயோ, எனக்கு சந்தேகமா வாந்தி எடுக்கிறாளே வந்த சீக்கிரத்துல. ஐயோ சக்திவேலு, நம்ப முடியாது.
மாப்பிள்ளை, நீ நினைக்கும்படி என்னுடைய மகள் தவறானவல்ல.
கருவா.
டீயே
ஐயோ, 2 மாசம் வருது.
ஐயா மாப்பிள்ளை, அதெல்லாம் இல்ல. டீ அதிகமா குடிப்பா.
அப்படியா?
அந்த டீ பித்த மயக்கம், பித்தத்தால் வாங்கி இருக்கிறா. நீ தவறா நினைக்காத.
தங்கச்சி மாதிரியே இருக்கிறாப்பா.
உனக்கு ஏத்த மாதிரி இருக்குதா?
ஐயோ கடவுளே, நான் என்னதான் செய்வேன்?
மகேஸ்வரி, மறந்து விட்டாயா?
அப்பா
பேசின வார்த்தை மறந்து விட்டாயா? சத்தியம் என்னவென்று செய்தாய் ஞாபகம் இருக்கிறதா? என்னுடைய தவையும் இல்லாமல் இந்த உலகிலே நான் நல்ல முறையில் வாழ்ந்து காட்டுவேன் என்று என் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாயே, மறந்து விட்டாயா?
அப்பா அப்பா, என் வாழ்க்கை அது இதுதானா?
ஆமாண்டி.
எல்லாமே இனி நிலைதானா? அப்பா, சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, போகத்துக்கு யாரும் இல்ல, இதுதானா?
நான் போயிட்டு எடுக்கிறேன். வேணா வேணா, மாப்பிள்ளை போயிட்டுக்கிறாரு.
பந்தம் இல்ல, பாசம் இல்ல, வாழ்வதற்கு வழியும் இல்லை, இதுதானா?
மாப்பிள்ளை கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, சமாதானம்.
காலம் என்னும் நதியினிலே கடந்து விட்டு அம்மம்மா. என் வாழ்க்கை அது இதுதானா?
ராஜ் இப்பதான்
எல்லாமே இனி நிலைதானா? சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, சோகத்திற்கு யாரும் இல்ல, இதுதானா?
கட் பண்ணி இப்பயே அமுச்சு போகும்போது. சரி சரி. ஏன்னா செல்லு நான் அதுக்கப்புறம் எடுத்து போயிடுவேன்.
பந்தம் இல்ல, பாசம் இல்ல, வாழ்வதற்கு வழியும் இல்லை, இதுதானா?
உனக்கு நீ காப்பி பண்ணி இது பண்ணிட்டுனா நான் டெலிட் பண்ணிடலாம்ல.
காலம் என்னும் நதியினிலே கடந்து விட்டேன் அப்பா, காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு தூசு பட்டா கைதான் ஓடுது. காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு தூசு பட்டா கைதான் ஓடுது. வாழ்ந்து கெட்ட பாவியப்பா, வாழ வழி இல்லை அப்பா. வாழ்ந்து கெட்ட பாவியப்பா, வாழ வழி இல்லை அப்பா. காலம் என்னும் நதியினிலே கடந்து விட்டேன் அம்மம்மா. என் வாழ்க்கை அது இதுதானா? அப்பா, இப்படி உங்களால என்னுடைய வாழ்க்கையை எப்படி பாழாக்கி விட்டது அப்பா.
மகேஸ்வரி, பாழாகிவிட்டது. பாழாக வேண்டும் என்று தானே நினைத்தேன். ஒரு பெண்ணாக பிறந்தால் அடக்க வேண்டும், நாவு அடக்க இருக்க வேண்டும், கை அடக்க இருக்க வேண்டும். உனக்கு இரண்டுமே கிடையாது.
அப்பா,
உடன் பிறந்த அண்ணன் என்று பாராமல் கரம் நீண்டது, பெற்ற தகப்பன் என்று பாராமல் வாய் நீண்டது. அதனால் உனக்கு ஏற்பட்ட நிலை இந்த நிலை.
அப்பா, இப்படி கேவலமா நீங்க நடந்துவீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலப்பா.
கேவலமாக நடந்து கொள்வேன் என்று நினைத்து கூட பார்க்கலை.
ஆமாப்பா. அப்பா, ஏப்பா?
ஏ மகேஸ்வரி, உன் வாழ்வு இப்படித்தான் சேர வேண்டும் என்று இறைவன் எழுதியதல்ல.